திரு புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை சொன்ன சொல். நல்ல சிவம் பிள்ளை அவர்கள் பூர்வீகத்தில் மருதூர்வாசி. ஆனால் மருதூர் வாசமெல்லாம் முந்திய ஜென்ம வாசனை போல அவ்வளவு நெருங்கிய சொந்தம் உள்ளது. 7 மாத கர்ப்பிணியாக அவரது தாயார் அவரை சுமந்து கொண்டு சுப்பையா பிள்ளையுடன் மருதூரை விட்டு புறப்படும் போது ஊரே கண்ணீர் வடித்தது என்று சொல்ல வேண்டும். வாழையடி வாழையாக நல்ல செயலில் இருந்த பண்ணையார் சுப்பு பிள்ளையின் குடும்பம் நொடித்துவிட்டது. பண்ணையார் சுப்பு பிள்ளை சொன்ன சொல் தவறாதவர் என்று பெயர் வாங்குவதற்கே தம்முடைய நண்பரும் காசுக்கடை பிள்ளையுமான உமையொருபாகன் பிள்ளைக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி வைப்பதற்காக பூர்வீக நிலத்தையெல்லாம் விற்றார். அவருக்கு உதவினார். ஆனால் கடை முறிந்தபோது சுப்பையா பிள்ளையின் குடும்பமும் முறிந்தது. உமையொருபாகன் பிள்ளை ஆதியில் காசுக்கடை ஆரம்பிக்கும் போது பிள்ளை அவர்களையும் பங்கெடுத்து கூட்டாளியாக வரும்படி கேட்டார். ஆனால் பிள்ளை அவர்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. எனக்கு பூமியை பார்த்து கொள்வதற்கே நேரம் போதமாட்டேன் என்கிறது. வியாபாரத்தில் ஈடுபடுவது என்றால் நிலம் மண்ணாக போய்விடும். நான் ஒன்று சொல்லுகிறேன், உனக்கு ஆபத்து வந்தால் எந்த நிமிஷமானாலும் என்னிடம் வா, கை கொடுக்கிறேன் என்றார். அந்த காலத்தில் அவர் அப்படி கையடித்திருக்கும் போது தன்னை ஒரு விஷ பரீட்சைக்கு ஆளாக்கி கொள்ளுகிறோம் என்று நினைத்தாரோ என்னவோ. ஒரு நாள் இரவு 11 மணிக்கு மருதூரில் உமையொருபாகன் பிள்ளை இரட்டை மாட்டு வண்டியில் வந்து இறங்கி வாசலில் நார்க்கட்டிலில் படுத்திருந்த சுப்பையா பிள்ளை அவர்களின் காலை கட்டி கொண்ட பொழுது சத்தியசந்தனாகி விடுவது என்று உறுதியாக நினைத்தார். உமையொருபாகன் பிள்ளை கேட்ட தொகை திடீரென்று சேகரிக்கக்கூடியதும் அல்ல. சேகரித்து கொடுத்தாலும் அவரது நிலையையே சற்று ஆட்டி வைக்கக்கூடியது. பேசாமல் உள்ளே சென்று பெட்டியை திறந்து பார்த்தார். வீட்டில் ரொக்கமாக ரூபாய் 2000 தான் இருந்தது. ஏழ, அங்கென்ன செய்கிற என்று மனைவியை கூப்பிட்டு கைவசம் உள்ள நகைகளை எடுத்து கொடுக்கும்படி கேட்டார். கணவருடைய வேண்டுகோள் விபரீதமாகப்பட்டது. கர்ப்பிணி அந்த சமயத்தில் நிதானித்து பேசுவதற்கு இயலுமா? யார்தான் சாதாரண காலத்தில் கூட தம்முடைய கணவரின் நண்பருக்காக கழுத்து நகையை அவிழ்த்து கொடுக்க சம்மதிப்பார்கள்? அவள் முடியாது என்றதும் நண்பனது கஷ்டத்தை தீர்த்து வைப்பது தமது கடமைகளில் ஒன்று என்று நினைத்து நிலத்தை அடமானம் வைக்க முற்பட்டார். இரண்டொரு புள்ளிகள் விற்பனை என்றால் சம்மதிப்பதாக சொன்னார்கள். இன்னும் இரண்டொரு நண்பர்களிடம் கைமாறாக வாங்கிய தொகை ரூபாய் 5000 போக மீதிக்கு நிலத்தை விற்று கொடுப்பது என்று தீர்மானித்தார். சுப்பையா பிள்ளை இவ்வளவு அக்கறை காட்டுகிறதை பார்த்தால் இதில் ஏதோ சூது இருக்கிறது என்று சிலர் சந்தேகித்தார்கள். மறுநாளைக்கு பத்திரத்தை ரெஜிஸ்டர் செய்து கொள்ள சம்மதிப்பதாக பணம் கொடுக்கிறவரை இணங்க வைப்பதற்காக நிலத்தையும் அதற்கு இசைந்தாற்போல ஏராளமாக தியாஜ்யம் செய்ய வேண்டியிருந்தது. உமையொருபாகன் பிள்ளை கையில் 7000துடன் டவுனுக்கு ஏகினார். மறுநாள் விற்பனை பத்திரத்தை ரெஜிஸ்டர் செய்து தொகையுடன் சுப்பையா பிள்ளை அவர்கள் டவுனுக்கு சென்றார். உமையொருபாகன் பிள்ளையையும் தொகையையும் கடைசியாக பார்த்தது அப்பொழுதுதான்.
3 நாட்கள் கழித்து உமையொரு பாகன் பிள்ளை வைரத்தை பொடித்து தின்று மாண்டு போனார். கடை முறிந்தது. ரூபாய்க்கு அரையணா கூட தேராது என செய்தி வந்தது. மாலை 5 மணி இருக்கும். டவுனுக்கு காரியமாக சென்றிருந்த வேலப்ப பிள்ளை வேகு வேகென்று ஓடி வந்து தகவலை சொன்னார். பிள்ளை அவர்கள் ஒன்றும் பேசவில்லை. வெற்றிலை போட்டு கொண்டிருந்தார். புகையிலையை எடுத்து சாவதானமாக போட்டுக்கொண்டு, இருங்க தம்பி வர்றேன் என்று சொல்லிவிட்டு போனார். வருவதற்கு சற்று தாமதித்தது. வந்ததும் துண்டை உதறி திண்ணையில் போட்டுவிட்டு சாவதானமாக உட்கார்ந்தார். மடியிலிருந்த வைர நகைகள் சிலவற்றை எடுத்து மௌனமாக வேலாயுதம் பிள்ளையிடம் கொடுத்தார். வேலையா வண்டியை போடச் சொல்லுகிறேன். நேரே ஸ்ரீவைகுண்டத்துக்கு போய் நம்ம சிதம்பரம் ஐயர் கடையிலே இதை விற்று தொகையை கொண்டு வா. நானும் ஒரு துண்டு எழுதி தரேன். காதோடு காதாக இருக்க வேண்டும். நான் இங்கேயே உறங்காமல் உட்கார்ந்திருப்பேன். என்ன சொல்லுற என்றார். இது என்னத்துக்கு அண்ணாச்சி, நம்ம ஊர்ல தானே, முன்ன பின்னே சொல்லிக்கிட்டா போகுது என்றார். தம்பி, பண விஷயம், வாக்குத்தான் சொத்து என்றார். வேலாயுதம் பிள்ளை திரும்ப வரும்போது இரவு மணி 2. இருவருமாக சென்று முந்திய நாட்களில் கடன் வாங்கிய புள்ளிகளிடம் சென்று வீட்டு கதவை தட்டி கொடுத்தார்கள். பிள்ளை அவர்கள், விடிஞ்சா என்ன பூனையா கொண்டு போயிடுது, என்னத்துக்கு இந்த அவசரம் என்றார்கள். அவர்களுக்கு உமையொரு பாகன் பிள்ளை செல்லாகி போன கதை தெரியாது. மனிதன் வாழ்வு என்ன நிச்சயம் என்றார் சுப்பையா பிள்ளை. எத்தனை நாளாக ஐயா இந்த வேதாந்தம், காலையிலே காஷாயமோ என்று கேலி செய்தார்கள். ஒருவேளை கைலாசமோ என்றார் பிள்ளை. இருவரும் திரும்பினார்கள். பிள்ளை அவர்கள் நாற்கட்டிலில் படுத்துக்கொண்டார். வேலையா வீட்டுக்கு போகலையா என்றார். இனி எங்கே நடுச்சாமத்தில் ஏன் போய் தட்டி எழுப்பணும், இங்கே திண்ணையில் சாய்ந்தால் போகிறது என்றார் வேலாயுதம் பிள்ளை. நீ ரொம்ப கெட்டிக்காரன் தாண்டா, நான் இப்படி அப்படி சாக மாட்டேன், நாளைக்கு டவுனுக்கு போனா தேவலை என்றார். மறுநாள் காலை அனுதாபம் கேட்க வருவது போல மிச்ச நிலமும் விலைக்கு வருமா என நோட்டம் பார்க்க வந்தவர்கள் சுப்பையா பிள்ளையை பார்க்க முடியவில்லை. அவர் டவுனுக்கு சென்று திரும்புவதற்கு 3 நாட்களாயின. இந்த கதை 1941ஆம் ஆண்டு திரு புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதியது. இந்த கதைக்குள் இருக்கும் மனித மனதை சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.